சாவகச்சேரி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பாலித செனவிரட்னவின் வழிகாட்டலில் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் நோக்கில் தொடர்ந்தும் செயற்பட்டு வரும் போதைப்பொருள் குற்றச்செயல் தடுப்பு பிரிவின் உப போலீஸ் பரிசோதகர் மயூரன் தலைமையிலான குழுவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய முல்லைத்தீவு பிரதேசத்திலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு சல்லிக்கற்கள் ஏற்றி வருவதை போன்று மரக்குற்றிகளுக்கு மேலே சல்லிக்கற்களை போட்டு மிகவும் சூட்சுமமான முறையில் கடத்தி வரப்பட்ட சுமார் 15 லட்சம் பெறுமதியான 18 காட்டுத்தேக்கு மரக்குற்றிகளுடன் டிப்பர் ஒன்றை நேற்று மதியம் சாவகச்சேரி நகர்ப்பகுதியில் வைத்து கைப்பற்றியுள்ளதுடன் சாரதியும் கைது செய்யப்பட்டுள்ளார்.
வாவ். நில்லுங்க நில்லுங்க, முகத்த காட்டும். அம்மட்ட விடு தேக்கு.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.